இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான லால் கிதாப் பரிகாரங்கள். விருச்சிக ராசி நேயர்கள் வந்து வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா லால் கிதாப் என்னென்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மண் பாத்திரம் அல்லது மண்ணால் ஆகிய ஏதோ ஒரு கிண்ணம் அப்படி எடுத்துக்கலாம். அதுல ஒரு துளி தேன் அல்லது குங்குமம் இத வந்து எப்பவுமே வீட்டுல வச்சிருக்கணும். ஒரு மண்ணால் ஆன பாத்திரத்துல கொஞ்சம் தேன் அல்லது குங்குமம் இத வந்து வச்சு உங்க வீட்டுல வச்சிருக்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே வந்து அதிர்ஷ்டம் வந்து உண்டாகும். இத வந்து நம்ம எப்பவுமே வச்சிருக்கலாம். ஒரு சுவாமி படத்துக்கு முன்னாடியோ அல்லது ஒரு வரவேற்பறை இதுல இருக்கு அப்படின்னா நீங்க வைக்கும் போது உங்களுக்கு அந்த இடத்துல நல்ல சுபிக்ஷமானது உண்டாகும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. பொதுவா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து சிவப்பு நிற கர்ச்சிப் கையில வச்சிருக்கிறது அல்லது சிவப்பு நிற டை அணிந்து கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடாதது அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயங்கள் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அரச மரம் முட்செடிகள் இத வந்து நீங்க எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா வெட்டக்கூடாது. உங்க கையால வந்து இதை வெட்டக்கூடாது. அதே போல அடுப்புல பால் வந்து பொங்கி சிந்தி வழிஞ்சு அது வந்து கருகி போக விடக்கூடாது. இது உங்களுக்கு ரொம்ப வந்து துரதிருஷ்டத்தை தரக்கூடியதா அமையும். செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க விரதம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை தரக்கூடியதா இருக்கும். எந்த தெய்வத்துக்காக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமைகளை உணவு உண்ணாம இருந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னா மிகவும் சிறந்த நற்பலன்கள் கிடைக்கும். இனிப்பால் ஆன ரொட்டிகள், அதாவது சப்பாத்தி மாதிரி இனிப்புல செஞ்சு சாதுக்கள், சன்னியாசிகள், முனிவர்கள் இந்த மாதிரி வந்து இருக்கிற கோயில்கள்ல நீங்க வந்து நெய்வேத்தியம் செஞ்சு விநியோகம் செய்யும் போது அவர்களோட ஆசீர்வாதமானது நமக்கு முழுமையா கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல ஓடும் நீர், அப்போ வந்து ஏதாவது ஒரு வாய்க்கால் இந்த மாதிரியான நீர்நிலைகள்ல சிவப்பு நிற பூக்கள் அல்லது குங்குமம் அல்லது தேன் இத வந்து நீங்க அப்படியே தண்ணியில வந்து ஓட விடணும். இது வந்து மிகவும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா அமையும். அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் என்னென்ன விஷயங்கள் இன்னும் வந்து வாழ்க்கையில சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சகோதரர்கள், குறிப்பா வந்து மூத்த சகோதரர்களை வந்து நீங்க மதிச்சு நடக்கணும். எக்காரணம் கொண்டும் அவங்க கூட வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் வச்சுக்க கூடாது. அதே போல சகோதரர்களோட மனைவி அப்படின்னு இருக்கும்போது அவங்களோடையும் நீங்க வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவுகளும் இல்லாம நல்ல முறையில அவங்களுக்கு மரியாதை கொடுக்கும் போது உங்களுக்கான அதிர்ஷ்டமானது அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல இஷ்ட தெய்வ வழிபாடு மிகவும் மேன்மை தரும். அதே போல செவ்வாய்க்கிழமைகள்ல அனுமன் கோயிலுக்கு நீங்க வந்து சென்று வருவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேல் மேலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்படி போகும்போது நீங்க அனுமனுக்கு ஒரு செந்நிற ஆடை வந்து நீங்க வாங்கி கோயில்ல கொடுத்து நீங்க சாற்றுவது அப்படிங்கிறது மிகவும் ஒரு நன்மை தரக்கூடியதா இருக்கும். தினசரி கொஞ்சம் தேன் வந்து நீங்க சாப்பிடுவதும் உங்களுக்கு மென்மேலும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை எந்த பொருளையும் நீங்க இலவசமா வாங்காதீங்க. வாங்கறதுக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்க ஏதாவது ஒரு மாற்று பொருளை, இப்ப நீங்க ஒருத்தர் கிஃப்ட் வாங்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து மறுபடியும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் அந்த மாதிரி கொடுக்கணும். இல்ல நீங்க ஒரு தானத்தை வாங்குறீங்கன்னா நீங்க ஒரு நாள் அந்த தானத்தை வந்து செய்யறது அப்படிங்கிறது உங்களுக்கு வறுமையை ஏற்படுத்தாது, எந்த ஒரு கஷ்டத்தையும் வந்து ஏற்படுத்தாது. இந்த மாதிரியான லால் கிதாப் சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.